one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வக்ர கிரகங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எனக்கு வந்து இந்த லக்னம் சார், எனக்கு லக்னாதிபதி வந்து வக்ரத்தில் இருக்குது, அதனால் இது மாறிடுமா, எனக்கு இந்த கிரகத்தில் வக்ரமாக இருக்குது, இப்படிலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே வராங்க. வக்ரம் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஜோதிட ரீதியாக என்ன விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ரம்ங்கிறது ஒரு கிரகத்தோட பின்னோக்கிய பயணம் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். இந்த பின்னோக்கிய பயணத்தில் அந்த கிரகம் வந்து பின்னால் இருக்கக்கூடிய ராசிக்கு வந்துருச்சா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது எந்த ராசியில் இருக்குங்கிறது மட்டும்தான் நமக்கு தேவை. சரி, வக்ரம் அடையக்கூடிய கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்ரம் கிடையாது. அதே போல் ராகு கேதுக்கு வக்ரம் கிடையாது. அது ஆல்ரெடி ரிவர்ஸில் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்போ மற்ற 5 கிரகங்களுக்கு வக்கர சூழல் ஏற்படும் போது அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது எப்படின்னா, ஜென்ம ஜாதகத்தோட இந்த வக்கரத்தை போட்டு பொருத்தி பலன் சொல்கிறது தவறாக முடிந்துவிடும். இதை நான் சொல்கிறதில்ல, ஜோதிட நிபுணர்கள் எல்லாமே தெளிவாக சொன்னது. கேபி சிஸ்டத்தில் வக்கரம் வக்கரம் இல்லாத வச்சே பல விஷயங்களை தெளிவாக சொல்லிட்டு வருவாங்க. அப்போ வக்கரம்ங்கிறது என்னென்ன கிரகங்கள் வக்கரமாகுதுன்னா, செவ்வாய் வக்கரமாகும், அடுத்தது புதன் வக்கரமாகும், குரு வக்கரமாகும், சுக்கிரன் வக்கரமாகும், சனி வக்கரமாகும். இந்த வக்கரநிலை கிரகங்களில் அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது குருவும் சனியும் தான் நிறைய வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் குருங்கிறதும் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதனால் இந்த கிரகங்களுடைய தாக்கம் மட்டும் சற்று அதிகமாக இருக்கும். இந்த வக்கரம் எப்படி நடைபெறுது அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய கோச்சார நிலைப்படி பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் குரு இருக்குது. இந்த குருலேருந்து 5வது ராசி எது அப்படின்னு பார்க்கும்போது துலாம் ராசி. இந்த 5வது ராசிக்கு எப்போது சூரியன் வருதோ அப்போ வந்து குரு வக்கர நிலையை அடையும், அதாவது பின்னோக்கிய பயணத்தை அடையும். அதோட இயக்கத்தில் வந்து சற்று மாறுபாடு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி வக்கரமாகக்கூடிய குரு அடுத்து வந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போகும்போது, அதாவது கும்பராசிக்கு போகும்போதுன்னு வச்சுக்கோ இன்றைய நிலவரப்படி, அப்போது வந்து குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆகும். அப்போ அந்த 5 மாத காலம் கிட்டத்தட்ட கரெக்டாக 1ஆம் தேதி ஆரம்பித்து 31ஆம் தேதி முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. சில இருக்கக்கூடிய பாகைகளை பொறுத்து மாறுபடும். அப்போ இந்த 5 மாத காலம் வந்து குரு வந்து வக்கர நிலையில் இருக்கும். ஒரு ஒரு வருஷமும் இது உண்டு. அதே போல் சனியை பார்க்கும்போது சனி வந்து இன்றைக்கு மீன ராசியில் இருக்கு இல்லையா? அப்போ கடகராசிக்கு சூரியன் 5ஆம் இடத்துக்கு வரும்போது சனி வக்கர நிலையை அடைந்திருக்கும். அங்கிருந்து 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு சூரியன் போகும்போது, அது தமிழில் கார்த்திகை மாதம் போகும்போது சனி வந்து வக்கர நிவர்த்தி அடையும். ஏன்னா இந்த 2 கிரகங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கிரகங்கள். குரு வந்து நிதியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். நிதியை குறிக்கக்கூடிய கிரகம்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு பணம் இல்லாமல் நம்ம எதுவுமே எந்த செலவும் பண்ண முடியாது, எதையும் வாங்க முடியாது. அதே போல் ஒரு நிறுவனம் இயங்கணுன்னா கூட அந்த எம்ப்ளாயீஸுக்கு சம்பளம் கொடுக்கறதுலேருந்து உற்பத்தி செலவுகள், எந்திர செலவுகள், எல்லா செலவுக்குமே பணம்ங்கிறது ரொம்ப முக்கியமாக தேவையில்லை.
இந்த பணத்தோட சுழற்சியில் சில மாற்றங்களை ஏற்படுத்துங்கிறத நம்ம ஏற்படுத்த இந்த குருவோட வக்கரம் வந்து அதை வந்து உறுதிப்படுத்தும். அடுத்தது சனியோட வக்கரம். சனிங்கிறதே பொதுவாக நம்ம கர்மகாரகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ வந்து சனியை வந்து மெயினாக தொழிலுக்கு முக்கியமான ஒரு கிரகமாக நம்ம பார்க்குறோம். அப்போ சனி வக்கர நிலையை அடையும் போது என்ன சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தால், அப்போ வந்து தொழில் ரீதியாக சில தேக்கங்களும் நெருக்கடிகளும் ஏற்படும். ரைட். இது வந்து ஜென்ம ஜாதகத்துக்கு எப்படி பார்க்குறது, கோச்சார நிலையில் எப்படி பார்க்குறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ ஜென்ம ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் வக்கரம் அடைந்திருந்தால் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். சனியோட வக்கரமும் குருவோட வக்கரமும் இந்த ஃபார்முலா. மற்ற கிரகங்களோட வக்கர நிலைகள்ங்கிறது அந்த கிரக சுழற்சிகள் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். சூரியனோட இத்தனை டிகிரியில் இந்தந்த கிரகங்கள் வரும். அப்போ சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இது எந்த இடத்துல முன்னாடி இருக்கணும், எந்த இடத்துல பின்னாடி இருக்கணும்னு. செவ்வாய்க்கும் அது மாதிரி சில காரணங்களை வச்சு அந்த செவ்வாயோட வக்கரம் இருக்கும். இப்போ இதையெல்லாம் கடந்து பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்தில் குரு வந்து வக்கரமாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது, குரு எப்போது வக்கரமாகும்? அவங்க ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கோ அப்போ குருவிலேருந்து 5ஆம் இடத்துக்கு சூரியன் வந்து இருந்ததுன்னா அந்த குரு வக்கரமாகிறது வாய்ப்பு இருக்குது. 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்குள்ளே வந்ததுன்னா குரு வக்கரமாயிருக்கான்னு பார்த்துக்கலாம். அடுத்தது அவங்களுடைய ஒரு ஜென்ம ஜாதகத்தில் சனி இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் வரைக்கும் சூரியன் இருந்ததுன்னா வக்கரம் ஆயிருக்கா ஆகலையான்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த வக்கரம் தொடக்கம்ங்கிறதும் சில டிகிரிகளை பொறுத்து மாறுபடும், வக்கர நிவர்த்திங்கிறதும் சில டிகிரிகளை பொறுத்து மாறுபடுங்கிறதுனால நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கரெக்டாக அந்தந்த மாதத்தோட முதல் தேதியை வச்சு தமிழ் தேதியை வச்சு பார்த்தா சரி வராது. சரி, இது எப்படி வந்து உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம ஜாதகத்தை பொறுத்தவரை வக்கர கிரகங்கள் எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்தாது. அப்போ அந்த என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம் வந்து ஒரு கிரகம் வந்து வக்கர நிலையில் இருக்கும்போது சில காரியங்களை தொடங்க வேணாம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா வக்கர நிலைங்கிறது வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட சில பகுதி காலம் தான் வந்து வக்கர நிலையில் இருக்கும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, சூரியன் வந்து 5, 9க்கு வரும்போது குருவும் சனியும் வக்கரமாயிடும். அந்த வக்கர நிவர்த்தியெல்லாம் சொல்லும்போது, அப்போ சனி வந்து ஒரு வக்கரமாயிருக்கிற காலகட்டங்களில் நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குனீங்களோ இல்லை ஒரு காரியத்தை தொடங்குனீங்கன்னா கூட அந்த காரியம் நல்ல நிலையில் செயல்பட்டு வந்தாலும் சனி வக்கர நிவர்த்தி ஆன பிறகு நீங்கள் ரெகுலராக போயிட்டுருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரீம் வந்து பின்னாடி பாதிக்கப்படும். இந்த எதிர்பார்ப்பு, இந்த வளர்ச்சி இதெல்லாம் அங்கே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குரு வந்து வக்கர நிலையில் இருந்த போதும் கூட பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சில காரியங்களை தொடங்கும் போது நல்ல மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆன பிறகு இந்த நிலை வந்து அப்படி தலைகீழாக மாறிடும். ஒன்றும் இல்லை, வக்கர காலங்களில் என்ன நிலை இருக்குதோ அது வக்கர நிவர்த்தி முடிஞ்ச பிறகு அதுக்கு எதிரான நிலைக்கு திரும்பி விடுங்கிறது ஒரு நம்பிக்கை ஜோதிடத்தில். ஆனால் அதுவும் கிட்டத்தட்ட சரியாக தான் இருக்குது. இப்போ குருவும் சனியும் வந்து ரொம்ப முக்கியமான கிரகங்கள்ல எல்லா கிரகமுமே முக்கியமான கிரகம் தான். புதன் வக்கரமாகும்போது பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் வந்து ஜோதிடம்லாம் பார்க்காம இருக்கக்கூடாது. இந்த புதன் வக்கரமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது புதன் வந்து ஜோதிடத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்போ புதன் வக்கரமாகும்போது ஜோதிடர்கள் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் பார்க்குறதையே நிறுத்தி வச்சுருவாங்க. ஏன்னா பலன்கள் சில நேரங்களில் தவறாக போயிடும்னு. அப்போ சனி வக்கரமாகக்கூடிய இந்த கோச்சார காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா புதிதாக தொழில் தொடங்குறவங்க இப்போதைக்கு வேணான்னு சற்று தள்ளி வச்சுருவாங்க. அதே போல் குரு வக்கரமாக இருந்தால் கூட அதை புது முயற்சிகள் பண்ணும்போது இப்போதைக்கு வேணாம், குரு வக்கர நிவர்த்தி ஆன பிறகு பண்ணிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க கோச்சாரத்துக்கு மட்டுமே தான் பொருந்துமே தவிர ஜென்ம ஜாதகத்துக்கு பொருந்தாது. நிறைய பழைய நூல்களை எடுத்து பார்க்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்க்கும்போது கூட கேபி சிஸ்டத்தில் KS Krishnamurthy ஐயா இதை பற்றி தெளிவாக எழுதியிருப்பார். சரி, அப்போ வக்கர கிரகங்களுக்கு அப்போ என்ன தான் முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. ஜென்ம ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கர நிலையை அடைந்திருந்தால், உதாரணத்துக்கு ஒருத்தர் பிறக்கும்போது ஜாதகத்தில் வக்கரத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதே செவ்வாய் கோச்சாரத்தில் வக்கர நிலையை அடையும் போது அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து அவருக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அதாவது ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்கரத்தில் இருக்குதோ அதே கிரகம் கோச்சாரத்தில் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் வருங்கிறது ஒரு சாதாரண எதிர்பார்ப்பு. புதனுக்கும் அதுதான், குருவுக்கும் அதுதான், சனிக்கும் அதுதான், சுக்கிரனுக்கும் அதுதான். என்னென்ன கிரகங்கள் எல்லாம் வக்கரமாகுதோ எல்லாத்துக்குமே அது பொருந்தும். அப்போ மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பெரிய அளவுக்கு பொருத்தத்தை கொடுக்காது அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தோட உண்மையான நிலை. சில பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, இப்போ நீங்கள் எனக்கு வந்து இந்த இடத்துல 5ஆம் அதிபதி இந்த இடத்துல வக்கரமாக இருக்குது, 8ஆம் அதிபதி இந்த இடத்துல வக்கரமாக இருக்குது, அதனால் பலன் மாறுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக அதுக்கு பலன் மாறாது. உங்களை பொறுத்தவரை அந்த கிரகம் எந்த இடத்தில் உங்கள் லக்னத்திலேருந்து எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கான பலன் தான். அது வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிறதாகவோ பின்னாடி இருக்கிறதாகவோ கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கோச்சாரத்தை பொறுத்தவரை இதை நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். ஏன்னா கோச்சாரத்தில் வந்து சனி, குரு எல்லா கிரகங்களோட இயக்கமும் ரொம்ப முக்கியம் தானே. இப்போ புதனோட இயக்கமும் ரொம்ப முக்கியம். இப்போது ஒருத்தர் வந்து ஒரு பிறந்த ஜாதகத்தில் வந்து புதன் வந்து வக்கரமாகி இருந்தால் அவருடைய கேரக்டர் சில மாற்றங்கள் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஃபோன் யூஸர், இந்த வயர் சம்மந்தப்பட்ட, இந்த கார்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அது அடிக்கடி டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அதுக்குன்னா ஒன்றுமே இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து அதை கண்டு பலனையே அப்படியே தலைகீழ புரட்டி போடுற அளவுக்கு ஜென்ம ஜாதகத்தில் உள்ள வக்கர கிரகங்கள் எந்த பலனையும் செய்யாது. ஜென்ம ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரமாகி இருந்தால் கோச்சாரத்தில் அந்த கிரகம் வக்கரமாகும் போது அந்த வக்கர கிரகங்களை பெற்றிருக்கக்கூடிய ஜாதகர் வந்து அவருக்கு அந்த நேரத்தில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். மற்றவர்களுக்கு கிடைக்காது. அவர்களுக்கு எந்த கிரகங்கள் வக்கரமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்திலையும் அவருக்கு நல்ல விஷயம் நடக்கும். அதுக்கான முயற்சி பண்ணலாங்கிறத மட்டும்தான் இந்த வக்கர கிரகங்களை வச்சு நாம் முடிவெடுக்க முடியுமே தவிர வேறு எதற்காகவும் இதில் பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதை நிறைய தொடர்ந்து நம்மளுடைய நேயர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வக்கர கிரகங்களை பற்றி சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. வக்கர கிரகங்களை பற்றி சொல்கிறதுக்கு இதை தவிர வேறு வழியே கிடையாதுங்கிறது. இதை தவிர நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமும் இல்லை. கோச்சார ரீதியாக கிரகங்கள் வக்கரமாகும்போது புது முயற்சிகளை எடுக்காமல் தள்ளி போடுங்க. ஒருவேளை இதே கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாகி இருந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் போல் நடை போடலாங்கிறத தவிர இந்த வக்கர கிரகங்களை பற்றி பெருசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வேறு விஷயம் எதுவும் இல்லை. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.